முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மணி பிளாண்ட் வைக்க உரிய திசை, வீட்டில் பணம் மகிழ்ச்சி பெருகணுமா? மணி பிளான்டில் இதை போட்டு பாருங்க. மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய மணி பிளான்ட்டுகள் வாஸ்து சாஸ்திரத்தில் மிக முக்கியமாக இடத்தை பிடித்துள்ளன. அந்த வகையில் மணி பிளான்ட்டுகளை எந்த திசையில் நீங்கள் வைக்க வேண்டும், பணவரவு வீட்டில் அதிகரிக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், இதனை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். மணி பிளான்ட்டுகள் எப்போதுமே நம்மை எதிர்மறை ஆற்றல்களை இழுத்து கொண்டு நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் அதிகரிக்க செய்யும் தன்மை கொண்டவை ஆகும். மணி பிளான்ட்டுகள் வீடுகள் வள வீடுகளில் வளர்ப்பது கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதுடன் நிரந்தர செல்வம் குடும்பத்தில் வந்து சேரும் என்பது நம்பிக்கை ஆகும். எந்த திசையில் வைக்கலாம் இந்த மணி பிளான்ட்டுகளை? வீட்டின் மேற்கு மற்றும் கிழக்கு திசையில் மணி பிளாண்ட் செடி நடுவதும் அசுபமாக கருதப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் உள்ளவர் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். எனவே தென்கிழக்கு திசையில் மணி பிளாண்ட் வைத்தால் அதிக பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் என்கிறார்கள் வாஸ்து நிபுணர்கள். காரணம், இந்த தென்கிழக்கு திசையானது விநாயகருக்கு உரிய திசை என்பதாலும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த திசை என்பதாலும் இங்கு மணி பிளான்ட்டுகளை வைக்கலாம் உரிய திசை. ஆனால் எக்காரணம் கொண்டும் வடக்கு திசையில் மட்டும் இந்த செடியை வைக்கக்கூடாது. வடகிழக்கு திசையில் வைத்து வளர்த்தால் பண செலவை வைப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவில் விரிசல்களை ஏற்படுத்தும். தவறான திசையில் மணி பிளாண்ட் வைப்பது வீட்டில் எதிர்மறை எதிர்மறையை அதிகரிக்குமாம். அது போலவே இந்த செடியை முறையாக பராமரிக்க வேண்டும். பராமரிக்காமல் விட்டுவிட்டால் துரதிருஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படும். இந்த செடியில் உள்ள பழுத்த இலைகளை வளரவிடவே கூடாது. பழுத்த இலைகளை இல்லாமல் பராமரிக்க வேண்டும். அப்படி பழுத்த இலை காணப்பட்டால் அது வீட்டில் உள்ளவர்களின் உடல் நலக் குறைவை குறிப்பதாகும். அது மட்டுமல்ல, பிளாண்ட் இலைகள் காய ஆரம்பித்தாலும் உடனே வெட்டிவிட வேண்டும், வாழ விடவே கூடாது. மண் தொட்டிகள் இந்த செடிக்கு அதிக சூரிய ஒளியும் இதற்கு தேவையில்லை என்பதால் வீட்டிற்குள் வளர்க்கலாம். ஆனால் குடுவையில் வளர்க்காமல் தரையில் மண் தொட்டியில் வைத்து வளர்க்கலாம். இதனால் வேர்கள் நன்றாக பரவி படர்ந்து வளரும். செடி முழுவதுமாக தரையில் படர விடாமல் ஒரு கயிற்றில் படரவிட வேண்டும். எப்போதுமே மணி பிளான்ட்டுகளின் அடர்த்தியை பொறுத்து குடும்பத்தில் பணவரவு கணிக்கப்படுகிறது.
பணவரவு அதிகரிக்க வேண்டுமானால் மணி பிளாண்ட் வைத்திருக்கும் மண் தொட்டிக்குள் ஒரு ரூபாய் நாணயத்தை புதைத்து வைக்க வேண்டும். தினமும் இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது வீட்டில் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை படியே ஊற்ற வேண்டும். அதுபோல இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது அதில் இரண்டு கரண்டி காய்ச்சாத பாலும் கலந்து வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் மணி பிளாண்ட் செடியில் ஊற்றினால் பண கஷ்டம் நாளடைவில் தீரும். பால் அபிஷேகம் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் மணி பிளாண்ட் செடிக்கு பால் ஊற்றலாம். காரணம், லட்சுமி தேவிக்கு பால் மிகவும் பிடிக்கும் என்பதால் வெள்ளிக்கிழமை லட்சுமி பூஜை செய்த பிறகு மணி பிளாண்ட் செடிக்கு பால் கொடுக்க வேண்டும். இதுதான் மணி பிளாண்ட் வளர்க்கும் முறையை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.